S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இரண்டு தரமான சினை மாடுகளுக்கான விற்பனை பதிவு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். முதலாவதாக நாம் சிந்து கிராஸ் சினை மாட்டுக்கான விற்பனை பதிவு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இது ஒரு அற்புதமான இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. சூப்பர் குவாலிட்டி மாடுங்க. இது மாதிரியான குவாலிட்டி மாடுகள் ரொம்ப அரிதாக தான் கிடைக்கும். பக்கா குவாலிட்டி, அதிக கறவை திறன் கொண்ட மாடாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்குங்க. சும்மா நெருப்பு மாதிரி இருக்குது மாடு பார்க்க, அவ்வளோ சூப்பர் குவாலிட்டி. மாட்டோட தரத்தை யாராலையுமே குறை சொல்ல முடியாது, அவ்வளோ பக்காவான தரத்தில் விற்பனைக்காக வந்திருக்குங்க. இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குங்க. எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. மாட்டோட பல் பார்த்தோம்னா கடைப்பல் முளைப்புக்கு இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாடாக விற்பனைக்காக வந்துருங்க. நல்ல பேக் வெயிட்டோடு இருக்குது. மடியமைப்பு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. பத்து நாள் இடைவெளியில் மாடு கண்ணு ஈனும் அப்படின்றாங்க. பதினைந்து லிட்டர் ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி சொல்லலாம் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். தமிழ்நாட்டில் எங்கே கேட்டாலுமே டெலிவரி ஆப்ஷன் அவைலபிளுங்க.
முக்கியமாக இந்த மாட்டை பொறுத்தளவில் வட மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள் நிறைய
முக்கியமாக விரும்பி வாங்கக்கூடிய மாடுங்க. ஏன்னா நல்ல கிளைமேட் தாங்கக்கூடிய மாடாக இருக்கும். அதே டயத்தில் நல்ல கறவையும் வரக்கூடிய மாடாக இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குங்க. கறவைக்கு ஒரு அடி காலை நகர்த்தாது, காம்பு கேரண்டி, மடிக்கூச்சம் கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு பார்த்தா ரீசனபிள் ப்ரைஸ் தாங்க சொல்கிறாங்க. அறுபத்தி ஏழாயிரம் சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இதுதான் இந்த சிந்து மாட்டுக்கான டீட்டெயிலுங்க. ஸோ ரெண்டாவது மாட்டோட டீட்டெயிலை பார்க்கலாம் வாங்க. ரெண்டாவது மாடு ஒரு சாகிவால் கிராஸ் மாடுங்க. ஒரு அற்புதமான ஒரு நல்ல ஒரு பாடி வெயிட் கொண்ட நல்ல குவாலிட்டி மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்துருங்க. ரெண்டு மாடுமே ஒன்றுக்கு ஒன்று வாங்கல் இல்லாத அற்புதமான தரத்தில் இருக்கக்கூடிய மாடுகளாகவே ரெண்டுமே விற்பனைக்காக வந்திருக்க. சூப்பரான உடல் அமைப்போடு இருக்குது. இந்த மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடும் கண்ணின ஒரு பதினைந்து நாட்கள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாருங்க. இந்த மாட்டுக்குமே நாலு காம்புக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி சொல்லி கொடுக்கலாம் அப்படின்றாங்க. முக்கியமாக ஒரு மாடு எடுக்கிறேன்னா நாலு காம்பு கேரண்டி இருக்கா, மாடு சுத்தமாக இருக்கா, நம்ம ஏரியா கிளைமேட்லாம் நல்லா தாங்குமா, நல்ல கறவை வருமா, எல்லாமே பார்த்து எடுக்கிறோம். ரெண்டு மாடுமே நல்ல பால் மாடுகளாக தான் விற்பனைக்காக வந்திருக்கு. நீங்கள் மாட்டை நோட்டம் பார்த்தீங்கனாலும் தெரியும். நம்ம என்ன தான் மாட்டுக்கான டீட்டெயிலை சொன்னாலுமே உங்கள் தரப்புலேருந்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்தையும் செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாம். மாட்டுக்காரர் என்ன சொன்னார்னா, நீங்கள் நேரில் வந்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்தையும் நீங்கள் செக் பண்ணியே மாட்டை ஓட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாருங்க.
வீடியோவில் பார்த்தா இரண்டு மாடுகளுமே சுழி சுத்தத்தோடு விற்பனைக்கு வந்திருக்கு, நல்ல குணத்தோடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஸோ குணமான மாடாகவும் நாம் பார்க்கணுங்க, நல்ல கறவை திறன்லையும் பார்க்கணும். அதே டயத்தில் நம்ம ஏரியா கிளைமேட்டையும் தாங்குதா அப்படின்றதையும் பார்க்கணும். இதுக்கு எல்லாத்துக்குமே ரெண்டு மாடு ஹண்ட்ரட் பர்சன்ட் பொருத்தமாக இருக்கும். தலா பதினைந்து பதினைந்து லிட்டர் கறவை, ஒரு நாளைக்கு முப்பது லிட்டர் கறவை கேரண்டியோடவே மாட்டை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா தாராளமாக நண்பர் ஹரி அவர்களோட கான்டாக்ட் நம்பர் தான் வீடியோவில் கொடுத்துருக்கேன். அவரை கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். முக்கியமாக ஒரு மாடு எடுக்கிறீங்கன்னா இடைத்தரகர் இல்லாமல் மாடு எடுங்க. உங்கள் கண்ணுக்கு தெரியாதே ஒரு மாட்டு மேலே ஐயாயிரம் பத்தாயிரம் வச்சு மாட்டுக்கு வந்து வியாபாரம் பண்ணிவிடுவாங்க. ஸோ இதுதான் வந்து பெரும்பாலும் ஈரோடு சந்தைகள்லாம் நடக்கிறதா நம்ம வந்து வார வாரம் கேள்விப்பட்டுட்டு வரோம். உங்களுக்கு இந்த மாடு மாடு பிடிச்சிருந்தா கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கோங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் அறுபத்தி ரெண்டாயிரம் சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ what ever எதுவும் வேணாலும் கால் பண்ணி பேசி மாட்டை வாங்கிக்கலாங்க. டிரான்ஸ்போர்ட்டேஷனும் அவங்கக்கிட்ட இருக்குது. இல்லை உங்கள் ஓன் டிரான்ஸ்போர்ட்டில் மாட்டை எடுத்துக்கிறனால எடுத்துக்கலாங்க. நன்றி.